Bigg Boss season 8 முதல் நாள் எபிசோடு 2. முந்தின நாள் நைட்டு, அதாவது முதல் நாள் வந்த நைட்டு ஜாக்லின் வந்து வீட்டுக்குள்ளே போகலை. ஏன்னா அவங்க எடுத்த முடிவுக்கு நான் உடன்பட முடியாது, அதனால் வெளியே படுத்துக்கிறேன்னு சொல்லி படுத்துடுறாங்க. நீ எப்படி அதை ஒத்துக்கிட்டேன்னு சொல்ல, இல்லை விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டாரு, அவங்க எடுத்த முடிவு, அதனால் நம்ம வந்து முடிவை மாற்றிக்கிட்டே இருந்தாலும் நான் வந்து எதிர்த்த இருந்தேன் அப்படின்னு தர்ஷிகா சொல்கிறாங்க. அடுத்ததாக அவன் வரமாட்டேன்னு சொல்லி ஜாக்லின் வந்து என்னோடய உரிமை வந்து நாமினேஷன், அதை வந்து தடுக்கும் விதமாக அவங்க பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு அவங்க சொல்லி அப்புறம் அங்கேயே படுத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வேக்கப் சாங் போடுறாங்க. எங்கள் ஏரியா உள்ளே வர சாங்க்கு எல்லாம் ஆடுறாங்க. அடுத்ததாக ரவீந்திரன், தீபக், மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லா ஹவுஸ்மேட்ஸ் சேர்ந்து ஒரு போட்டி மாதிரி வைக்கிறாங்க. எப்படின்னா 24 ஹவர்ஸில் எவிக்ஷன் இருக்குன்னு சார் சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் இந்த வீட்டில் இருக்கணும், 24 மணி நேரத்துக்கு மேலே போக மாட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன காரணம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் சொல்லுங்கன்னு சொல்லி எல்லா ஹவுஸ்மேட்ஸும் கேட்டு சொல்கிறாங்க. அதில் வந்து தர்ஷா குப்தா, நான் வந்து ட்ரெஸ் எடுத்து வந்துருக்கு நிறையா, நான் போடணும், ஒரு மாதத்துக்கு தேவையான ட்ரெஸ் வச்சுருக்கேன், அதனால் இப்போ நான் 24 மணி நேரத்தில் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சாச்சனா, நான் வந்து இந்த ஹவுஸில் பெட்டு பிரிக்கும்போது எடுத்த பிரச்சனைனால ஒரு வேளை எங்கள் 6 பேர், அதாவது 8 பேர் இல்லையா, ஆண்கள் 4 பேர், பெண்கள் 4 பேர், 8 பேரில் பெண்கள் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நிலையில், அதாவது இந்த ரூல் படி அவங்க ஆண்கள் போட்ட ரூல் படி பெண்கள் தான் போகணும் அப்படிங்கும்போது இந்த 4 பேர் பெண்களில் நான் வந்து போகிறேன், மற்ற 3 பேர் போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இல்லை, இது வந்து காரணமாக சொல்ல வேணாம், நீ ஏன் இருக்கணும்னு காரணமாக சொல்லுங்கன்னு சொல்லி தீபக் மாதிரி மற்ற ஹவுஸ்மேட்லாம் சொல்ல, அதுக்கு அவங்க வந்துக்கிட்டு நான் வந்து எங்கள் வீட்டில் ஷேர் பெட் தான் நான் படுத்திருக்கேன், அதனால் இந்த சிங்கிள் பெட்டில் படுக்கணும், அதனால் 24 மணி நேரத்தில் நான் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது ஓகே அப்படின்னு ஹவுஸ்மேட்ஸ் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஜெஃப்ரி பாட்டு பாடி என்டர்டெயின்மெண்ட் பண்ணும்போது கை தட்டுறாங்க எல்லாம். அப்போ ரஞ்சித் வந்து நீங்கள் கை தட்ட வேணாம், அவர் பாடுற வரிகள் எனக்கு கேட்கல அப்படிங்கிறாரு. உடனே அவருக்காக எல்லாம் கை தட்டி நிப்பாட்டுறாங்க. ஜெஃப்ரியும் அவருக்காக வரிகள் பாடுறாரு. வரிகள் நல்லா இருக்கிறதா அவர் கை கொடுத்துட்டு, அடுத்தது இந்த மாதிரி நான் வந்து 24 மணி நேரத்தில் போகாத காரணம் என்னென்னா இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெப்ரி சொல்கிறாரு. அதுக்கடுத்தா முத்துக்குமரன், 24 மணி நேரத்தில் ஒருத்தரை வெளியே அனுப்புகிறங்கிறது அநீதி, இருந்தாலும் இது கேமு, நான் போகணும் அப்படின்னா, நான் போகக்கூடாது அப்படின்னா உங்கள் எல்லாரை விடவும் நான் வளர்ந்து வந்துட்டுருக்க கலைஞன், நீங்களாம் வளர்ந்த கலைஞர்கள். நான் வெளியே போனால் நிறைய பேர் சந்தோஷப்படுவாங்க, அதாவது உங்கள் மத்தியில் என்னை வந்து பார்க்குறனால சந்தோஷப்படுவாங்க. அப்படி சந்தோஷப்பட வேணாம், அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் போக மாட்டேன் 24 மணி நேரத்தில் அப்படிங்கிறாரு. அடுத்ததாக சத்யா, என் ஃபேமிலிக்கு ரெகுலராக ஒர்க் போய் ஒரு சேல்ரி அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். அதை விட்டுட்டு இங்கே ஜெயிச்சுட்டு அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்கேன். அதனால் வந்து சும்மா போக மாட்டேன், 24 மணி நேரத்தில் ஒரு ஜெயிச்சுட்டு அப்புறம் தான் போவேன், என் பையன்கிட்ட கொடுத்து காட்டுவேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் 24 மணி நேரத்தில் நான் போக மாட்டேங்கிறாரு. அடுத்தது ரஞ்சித்து, நான் வந்து ஒரே புள்ள, எனக்கு அக்கா தங்கச்சிகளோட பழகணும்னு ஆசை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தங்கி அவங்களோட இருந்ததில்லை. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இருந்து உங்களோட அண்ணனா தங்கச்சியாக பழகி இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறாரு. அடுத்து தீபக் வந்து 25 வருஷமாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 24 மணி நேரத்தில் கண்டிப்பாக போக மாட்டேன், அப்படி போனாலும் என் ஃபேமிலி யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே. அடுத்து ரவி வந்து, அதாவது பழகி பார்த்து கேரக்டர் முடிவு பண்ணுறது சரியானது, ஆனால் என்னை பற்றி பலர் வெறுக்கிறாங்க, பழகணும், இல்லைன்னா வந்து பழகி பார்த்து என்னோடய கேரக்டர் எப்படிங்கிறது தெரியும். அதை வந்து இந்த ஷோ மூலிமா வந்து நான் பழக்கம் எப்படி பழகுறேங்கிறத காட்டணுங்கிறக்கோசரமும் என் பாடியை வச்சு, அதாவது என் உருவத்தை வச்சு இந்த கேம் ஷோவுக்கு தகுதி இல்லைன்னு நினச்சாலும் இது வந்து களத்தில் தான் நான் என்ன பண்ணுறேங்கிறது தான் முக்கியம் இந்த ஷோவில். அதனால் வந்து அதை பற்றி முடிவு பண்ண வேணாம். 24 மணி நேரத்தில் நான் போகிற மாதிரி இல்லை, இதுக்கப்புறம் நான் வந்து இன்னும் ப்ரூவ் பண்ண ஆசைப்பட்றேங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக 1:45க்கு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் சொல்கிறாரு. என்னென்னா, ஆண்கள் வீட்டு ஆண்களும் பெண்கள் வீட்டு பெண்களும் யார் எந்த அறையை பயன்படுத்தணும், யார் பார்க்கணும், யார் பயன்படுத்தணும்னு நீங்களே முடிவு பண்ணணும். ரெண்டு டீமும் ஆண்கள் பெண்களாக அதை பார்க்க நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசன் 8 பொறுத்தவரை ஆண்களா பெண்களா யார் சிறந்தவர்கள் என இந்த மாதிரி எந்த கடினமான சூழலையும் எந்த டீம் தைரியமாக எதிர்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறத மக்கள் உன்னிப்பாக வாட்ச் பண்ணுறாங்க. எந்த டீமின் அணுகுமுறை சிறப்பானதாக இருக்கும்னு இதில் நீங்கள் செய்யும் செயல் எந்த இனங்கிறார், அதாவது ஆண் இனத்துக்கு பெருமை சேர்க்குமா இல்லை பெண் இனத்திற்கு பெருமை சேர்க்குமாங்கிறத உங்கள் கையில் விட்றேன். வீட்டுக்கு நல்ல ஒரு கோடு இருக்குது, ஆனால் கோட்டை விட்றாதீங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு டீமும் அவங்கவுங்க ரூல்ஸ் ஒன்று போடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா, பாய்ஸ் டீமில் கிச்சன் அண்ட் ஸ்டோர் ரூம் தனி இருக்குது, கேர்ள்ஸ் டீமில் கன்ஃபெஷன் ரூமும் லிவிங் ரூமும் இருக்குது.
இதில் வந்து எந்த ரூமு யார் யூஸ் பண்ணலாம், என்னென்ன ரூல்ஸுங்கிறத அவங்கள முடிவு பண்ண சொல்கிறாரு. அதன்படி பாய்ஸ் டீம் என்ன செய்கிறாங்கன்னா, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, ரூம் கிளீனிங், அதாவது ஜென்ட்ஸ் ரூமில் எல்லா வேலையும் பெண்கள் செய்யணும்னு, அதுக்கு காலையில் டிஃபனுக்கு 3 நேரம் சமைக்கணும்னு, லஞ்சு வேணும் அப்படின்னா வெசல் வாஷிங் பண்ணணும், அடுத்து சாப்பாடு நைட் டின்னர் வேணும் அப்படின்னா ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் போடுறாங்க. அதே மாதிரி பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கன்ஃபெஷன் ரூமுக்கு ஆண்கள் போகணும் அப்படின்னா போயிட்டு திரும்பி வரும்போது ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று என்னென்னா, நாமினேஷன்லேருந்து ஆண்கள் ஒரு வாரம் வந்து விலக்கு இருக்குங்கிறத வந்து வாபஸ் வாங்கணும்னு. அதே மாதிரி ஸ்டோர் ரூமில் இருக்கிற பொருள், திங்ஸு, ஃபுட்டு எல்லாமே வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு வர ஆண்கள் பெண்களுக்கு தரணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டைம் ஓவர் ஆகிடுது. பிக் பாஸ் கூப்பிட்றாரு. ரூல்ஸ் ஒன்று சொல்கிறாருன்னா, இந்த மைக் பேட்ரி சேஞ்ச் பண்ணுறது, கன்ஃபெஷன் ரூமுக்கு நாம் கூப்பிட்டா வர்றது, அதே மாதிரி உங்கள் ரூல்ஸ் வந்து அப்போல்லாம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே ரூல்ஸை சொல்கிறாரு. ரூல்ஸ் என்னென்னா, ஸ்டோருக்கு பெண்கள் வரணும் அப்படின்னா 2 பேர் வந்து ஆண்கள் வந்து பொறுப்பாளர் இருப்பாங்க, அவங்க அனுமதியோடவும். அதே மாதிரி அவங்க 2 பேர்த்திட்ட கேட்டு தான் எல்லாம் செய்யணும். ஸ்டோர் ரூமில் வந்து பொருட்கள் வாங்கணும், எடுக்கணும், போகணுன்னா. அதே மாதிரி அவங்க ஏதாவது டாஸ்க் கொடுத்தாலும் செய்யணும்னு. ரெண்டாவதாக வந்து கிச்சன் ரூமில் வரணும் அப்படின்னா 3 வேளை சமைக்கணும். அதே மாதிரி பெண்கள் வந்து டீ, காஃபி, பிரேக்ஃபாஸ்ட் வேணுன்னா 3 வேளை சமைச்சிடணும். வெசல் வாஷிங் பண்ணணும். லஞ்சு வேணுன்னா வெசல் வாஷிங் பண்ணணும். டின்னர் வேணுன்னா ரூம் க்ளீனிங் பண்ணணுங்கிற சொல்கிறாரு. அடுத்து மூணாவது ரூல்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஃபேட்மேன் தான் தண்ணீருக்கு பொறுப்பு. ஸோ யாருக்கு தண்ணீர் வேணும், உள்ளே வர பெண்களாகட்டும், வேலை செய்கிற பெண்களாகட்டும், அவங்களுக்குலாம் தண்ணீர் அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் தான் கேட்கணும். அதே மாதிரி அவர் எங்கே போய் உட்காந்தாலும், அதாவது கம்ஃபர்ட்டாக எங்கே உட்காரணும்னு ஆசைப்படுறாரோ அதுக்கு வந்து பெண்கள் அறையில், பெண்கள் ரூம் பக்கத்தில் அவங்களுக்கு உட்காரக்கு அனுமதி தரணும்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவதாக, இந்த விதியெல்லாம் மீறி கோட்டை தாண்டி யார் வந்தாலும் பனிஷ்மெண்ட் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரூல்ஸ் புக் வரும். அதுக்கப்புறம் உங்கள் கூப்பிட்றேன்ட்டார். அடுத்ததாக சாச்சனா உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் சாச்சனா உள்ளே வந்தாங்க. பிக் பாஸ் வந்து உங்கள் விதிமுறைகளை மாற்றி அமைக்கும் சக்தி எனக்கு இருக்கும்னு, நான் எங்கே கூப்பிட்டாலும், அதாவது எந்த ரூமு கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டா வரணும், அதில் உங்கள் விதி வந்து அப்ளை ஆகாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் இவங்க பண்ண இவங்க பண்ண ஒரு ரூல்ஸில் கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு வெளியே வரும்போது அவங்க போட்ட கண்டிஷன் வந்து நாமினேஷன் பற்றின கண்டிஷன் வந்து வாபஸ் வாங்கணும்னு சொல்கிறாங்க. அந்த கண்டிஷன் பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக தனியாக எனக்கு கன்ஃபெஷன் ரூமில் ஆண்கள் போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா மட்டும்தான் பொருந்துங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்கிறாரு. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ரூமில் லெட்டர் படிக்க வந்துட்டு திரும்ப போகும்போது அந்த வீக்கோட ஃபுட்டு திங்ஸு ஸ்டோர் ரூம் பொருட்களை முழுமையாக தரணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து லிவிங் ரூமில் லெட்டர் படிக்க வர்றது அப்படிங்கிறது பிக் பாஸ் சொல்கிறது அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. அது வந்து பிக் பாஸ் ஏற்றுக்க முடியாத மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரும்போது கையில் எந்த பொருள் எடுத்துடக்கூடாது, அதாவது இவங்க வீட்டில் வரும்போது கையில் எந்த பொருள் எடுத்து வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாலாவது பார்த்திங்கன்னா விதியை மீறிச்சுன்னா பனிஷ்மெண்ட் தருவோன்னு சொல்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அவங்க ரெண்டாவது விதி அப்ளை பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து லிவிங் ரூமில் வந்து லெட்டர் எடுத்து வந்து படித்தே ஆகணும் அப்படிங்கிறாரு. கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து இண்டிவிஜுவலாக போனால் மட்டும்தான் உங்கள் ரூல்ஸ் அப்ளை ஆகும், நான் கூப்பிட்டு வந்து அப்ளை ஆகாதுன்னு சொல்லிடுறாரு. அடுத்து வந்து நீங்கள் போங்க, ரூல்ஸ் புக்கு வரும்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அடுத்து சாச்சனா வந்து பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ், நம்ம சொன்ன ரூல்ஸ் வந்து பிக் பாஸில் ஏற்றுக்கல அப்படிங்கிறத வந்து ஹவுஸ்மேட்ஸோட பேசி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து தர்ஷிகா, பவித்ரா, சௌந்தர்யா வந்து கார்டனில் உட்காந்துட்டு தர்ஷிதா என்ன சொல்கிறாங்கன்னா, பாய்ஸ் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க, சண்டை வராமல் இருக்காங்க, நம்ம கேர்ள்ஸ் டீம் அப்படி இல்லை, நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பவித்ரா வந்துட்டு கேர்ள்ஸு ஆமாம் அதே தான், கேர்ள்ஸ் வந்து நேச்சுரலாகவே அப்படி இல்லை, நமக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்க ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து செய்கிறாங்க, ஆனால் நம்ம சைடு அப்படி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஜாக்லின்னு மற்ற கண்டஸ்டன்ட்டை சொல்கிற தர்ஷிகா போன்றவங்களும் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வாரத்தை, அதாவது இந்த 24 மணி நேரம் எவிக்ஷன் ப்ராசஸ் நடக்குது 4:30 மணிக்கு சாயந்தரம். இது டைரக்ட் நாமினேஷன். முதல்ல அர்ணவ் ஆரம்பிக்கிறாரு. அர்ணவ் அன்சிதாவையும், ஜெப்ரி சாச்சனாவையும், ஆர்ஜி ஆனந்தி ரவீந்திரனையும், தர்ஷா குப்தா சத்யாவையும், ஆர்ஜே விஷால் ஜாக்லினும், ரவீந்திரன் சாச்சனாவையும், அருண் ரவீந்திரனையும், சத்யா முத்துக்குமரனையும், தர்ஷிகா ரவீந்திரனும், சௌந்தர்யா அர்ணவையும், தீபக் சாச்சனாவையும், அன்சிதா சாச்சனாவையும், முத்துக்குமரன் ஜாக்லினையும், பவித்ரா அர்ணவையும், சுனிதா ஜாக்லினும், ஜாக்லின் சாச்சனாவையும், சாச்சனா ஜாக்லினும், ரஞ்சித் சாச்சனாவையும் நாமினேஷன் பண்ணுறாங்க. இந்த 24 மணி நேர எவிக்ஷன் ப்ராசஸில் அதிகப்படியான நபர்களின் நாமினேஷன் லிஸ்ட்டில் சாச்சனா இருக்கிறனால அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும்னு பிக் பாஸ் சொல்லிடுறாங்க. அப்படியே அந்த ட்ராஃபியும் எடுத்துகிட்டு வந்து அதை கல்லில் போட்டு உடைக்கணும்னு சொல்லி வெளியே அனுப்பிடுறாங்க. இந்த நாமினேஷனில் ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் நாமினேட் பண்ணதை வந்து ஜாக்லின் வந்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எப்படி என்னை வந்து நாமினேட் பண்ணீங்கன்னு கேட்குறதுக்கு அதுக்கு வந்து அவர் வந்துட்டு, நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தீங்க, இப்போ வீட்டுக்கு போக பெட்டில் படுக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்லி அந்த முடிவு வந்து நீங்கள் விலகி கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க, அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து நான் உங்களை நாமினேட் செய்கிற மாதிரி இருந்தேன்னு சொல்ல, இல்லை நான் வந்து டீமுக்காக தான் நான் வந்து இப்படி போனேன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த முடிவு எடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லையேன்னு சொல்லி போட்டு வாக்குவாதம் போது. அடுத்ததாக வந்து அருண் வந்து அழுதுட்டுருக்காரு. அன்ஷிதா வந்து அழுத சொல்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து வந்து சச்சனாவை டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதை சாச்சனா வெளியே அனுப்புனதில் இன்னொரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்ஷிதா தான். அந்த அன்ஷிதா கிட்ட தான் வந்து அர்ணவ் சொல்லிகிட்ருக்காரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வெளியே போகிற நிலைமையில் இருந்தேன், எனக்கு ஓட்டு ஜாஸ்தியாக இருந்தது, அதை டைவெர்ட் பண்ணுங்கிறக்கோசரம் ஒரு 3 காரணம் எடுத்து அதில் ஸ்ட்ராங்கான காரணத்தை வந்து சாச்சனா மேலே இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக டாஸ்க் லெட்ரு. டாஸ்க் லெட்ரு என்னென்னா, தலைவனா தலைவியாங்கிற போட்டியில் பிக் பாஸ் 8ல் கேப்டன் டாஸ்க். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்டன் டாஸ்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க் நேம் பார்த்திங்கன்னா நாற்காலி யார்காலி. இந்த டாஸ்க்கு கார்டன் ஏரியாவில் 2 பக்கம் சேர் போட்டிருக்காங்க, 8 8 சேரு. அந்த 8 சேரில் 8 சேருக்கு முன்னாடி இருக்கிற லைனில் வந்து போட்டியாளர்கள் நிற்கணும். ஆப்போசிட்டில் இருக்கிற சேருக்கு வந்து போகணும். அதாவது பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற பெண்கள் கிட்ட இருக்கிற சேருக்கு போகணும், உட்காரணும். அதே மாதிரி இதில் கண்டிப்பாக ஈக்குவல் போட்டியாளர்கள் இல்லைங்கிற காரணத்தினால 8 9 அப்படி இருக்கிறனால கண்டிப்பாக ஆண்கள் சைடில் ஒருத்தர் வெளியாகணும். அதன்படி ஓட முடியாத ஃபேட்மேன் சார் வந்து போட்டியில் அவுட் ஆயிடுறாரு. அவர் வந்து தடுக்கலாம். அதான் இந்த பிக் பாஸ் இந்த போட்டியில் நாற்காலி யார்காலிங்கிற போட்டியில் ட்விஸ்ட் என்னென்னா, யாருக்கெல்லாம் வந்து சீட் கிடைக்காம இருக்காங்களோ அவங்க வந்து தடுக்கலாம். அதே மாதிரி இப்போ ரவி சார் உள்ள அவுட் ஆகிட்டார். அதே மாதிரி ஜென்ஸ் சைடு இருந்து ஒரு சேர் எடுத்துடுறாங்க, லேடிஸ் சைடு இருந்து ஒரு சேர் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி கிளியராக சொல்லலை. ரெண்டு ரெண்டு சேர் எடுத்துகிட்டே வரும்போது என்ன ஆகுன்னா, இப்போ வந்து ஒரு சேர் எடுத்துட்டாங்க, ஏன்னா ரவி சார் எக்ஸ்ட்ரா இருக்கனால. அடுத்து வந்து தோக்குறம்போது ஒவ்வொரு சேர் லேடிஸ் ஒரு சேரு, ஜென்ஸ் ஒரு சேர் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒருத்தர் கிடைக்காம இருக்கும். அதை வந்து கிடைக்காம இருக்க வந்து தடுக்கவும் முடியும். அது வந்து ஜென்ஸ் வந்து லேடிஸையும், லேடிஸ் வந்து ஜென்ஸையும் தடுக்கிறாங்க. அப்படி தடுக்கும்போது வந்து தடுக்கிறவங்க வந்து இடத்த விட்டு ஆடக்கூடாது, அது மாதிரி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது இடத்த விட்டு நகரக்கூடாது, பிடிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து ரஞ்சித் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போகிறாரு, இடத்த விட்டு நகர்ந்து போய் ஆளுகளை பிடிக்கிறால அது வந்து ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க. சரி சாரிம்மா பண்ணல அப்படின்ட்டு அமைதியாகிட்டார். அதுக்கு அடுத்ததாக வந்து அர்ணவ் வந்து கையை நின்ன இடத்துலேருந்தே கையில் நீட்டி பிடிக்க பார்க்குறாரு. அதை வந்து ஜாக்லின் கேட்டதுக்கு அப்படிலாம் பண்ணலாம், ஆனால் வந்து நகர்த்தான் கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக கடைசியில் வந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னா தீபக்குமே பெண்கள் சைடு வந்து தர்ஷிகாவும் நிற்கிறாங்க. இவங்க இதை வந்து தலைவனா தலைவி, தலைவியா தலைவனா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. இதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட கேப்டனு. அதன்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சைடு தர்ஷிகா வந்து முதல்ல போய் சேரில் உட்காந்துடுறாங்க, ஆப்போசிட் சேரில். தீபக்னால் வந்து ஆப்போசிட் சேரில் உட்கார முடியாமல் பெண்கள் தடுத்துட்றாங்க. இந்த போட்டியில் தர்ஷிகா வந்து வின் பண்ணி பிக் பாஸ் சீசன் 8 முதல் கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ணி கேப்டன் ஆயிடுறாங்க. இரவு 9:40 முதல் நாள். இந்த வாரம் வீக்லி நாமினேஷன் ப்ராசஸ் நடைபெறும். அதன்படி நீங்கள் 2 நபர்களை தேர்வு செய்யணும். இந்த வாரம் கேப்டன் வந்து தர்ஷிகா என்பதால் அவரை சூஸ் பண்ணக்கூடாது. மேலும் உங்களுடைய காரணம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லி முதல்ல தர்ஷிகாவை கூப்பிட்றாரு. கன்ஃபெஷன் ரூமில் தர்ஷிகாவை வந்து முதல்ல ஜாக்லினும் ரஞ்சித் அவரும் சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து நம்ம யார் சொல்கிறதும் கேட்க மாட்றாங்க, அவங்க சொல்கிறத அவங்க கேட்கணும்னு ரஞ்சித் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக தீபக் வந்து யாரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களும் ஜாக்லின் தான். அன்சிதாவையும் சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து டீமோட இன்வால்வ் ஆகலையும் அன்சிதா இருக்கிறதே தெரியலன்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக சௌந்தர்யா அவர்கள் அருணை சூஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து டேரக்ட் நாமினேஷனில் புரிஞ்சிக்காமல் பேச காரணம் சொன்னதாகவும், அடுத்து அர்ணவை சூஸ் பண்ணுறாங்க. அர்ணவ் வந்து ஒரு சஸ்பீசியாக, அதாவது பார்த்தீங்கன்னா சஸ்பீசியஸாக இருக்கார், அவர் கேம் பிளே எனக்கு புரியலன்னு சொல்கிறாங்க, அதனால் சூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முத்துக்குமரன் வந்து ரஞ்சித் அவர்களையும் அருணையும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நல்லவராக முயற்சிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. தடுக்கவே இல்லை அந்த போட்டியை இப்போ ரஞ்சித் சார் அப்படின்னும், அருண் வந்து ரொம்ப நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன், இந்த போட்டிக்கு ஆகலைன்னு சொல்லி நாமினேட் பண்ணுறதா சொல்கிறாரு. அடுத்தது ஆர்ஜே ஆனந்தி வந்து தீபக்கையும் அருணையும் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. தர்ஷா குப்தாவுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னும், அருண் வந்து சரியாக புரிஞ்சிக்காமல் வந்து நாமினேஷன் செஞ்சதையும் வந்து சொல்கிறாங்க. அடுத்த சத்யா வந்து ரவீந்திரன் சாரையும் முத்துக்குமரனையும் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ரவீந்திரன் சார் ரொம்ப ஃபிசிக்கல் டாஸ்க்கு ரொம்ப சிரமப்படுறதாகவும், அதே மாதிரி முத்துக்குமரன் மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதாகவும் சொல்லி நாமினேட் பண்ணுறாங்க. அடுத்து ஜாக்லின் வந்து விஜய் விஷால் வந்து சில பேர்த்துக்கு மட்டும் தான் பேசுகிறாரு, அதை வந்து தெரியல அப்படின்னு சுனிதாவை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. சுனிதாவையும் வந்து பார்த்திங்கன்னா காமெடியாக தான் கொண்டு வராங்க அவங்களோட பேசும்போதுன்னு சொல்லி நாமினேட் பண்ணுறதா சொல்கிறாங்க.
அடுத்ததாக ஜெஃப்ரி வந்து முதல்ல சௌந்தர்யாவை சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க இருக்கிறது தெரிய மாட்டுது அப்படிங்கிற மாதிரியும். அதுக்கடுத்து வந்து ரவீந்திரன் சாரை செலக்ட் பண்ணுறாங்க. அவரோட ஹெல்த்தி வந்து டாஸ்கில் வந்து யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாமினேட் பண்ணுறாரு. அடுத்ததாக தர்ஷா குப்தா வந்து சௌந்தர்யா வந்து இன்ஆக்டிவேட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யாவையும், அர்ணவ் வந்து அதே மாதிரி எங்கூட வந்து சரியாக பழக முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அர்ணவ் வந்து நாமினேஷன் பண்ணுறா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அருண் வந்து ரவீந்திரன் சாரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து ஹெல்த்து மூலயமா வந்து நம்ம பாய்ஸ் டீமுக்கு தொய்வாகவும் மென்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அவர் வந்து எனக்கு டஃப்பாக இருப்பார்னும், சௌந்தர்யா வந்து இன்ஆக்டிவேட்டாக தெரிகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக அன்சிதா அவர்கள் வந்து சௌந்தர்யா வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து டாஸ்க் வந்து பயப்படுறாங்க விளையாடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய டாஸ்க் அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி. அடுத்து ரவீந்திர சார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வேலையை அவரால் செய்ய முடியலன்னு சொல்லியும் நாமினேட் பண்ணுறாங்க. அடுத்தது ஃபேட்மேனை வந்து அன்சிதா அவர்கள் வந்து சேஃப் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாமினேஷனும், ஜெஃப்ரியை வந்து பார்த்திங்கன்னா சின்ன பையன் லோடு, அதாவது நம்ம பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறா சொல்கிறாரு. அடுத்தது பவித்ரா வந்து ரஞ்சித் சாரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட வந்து சரியாக வந்து கனெக்ட் ஆகிக்க முடியல அப்படின்னு சொல்லியும், ஜாக்லினை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஜாக்லின் வந்து நம்ம சொல்கிறத விட அவங்க சொல்கிறத கேட்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க நாமினேட் பண்ணுறா சொல்கிறாங்க. அடுத்ததாக விஜய் விஷால் வந்து ஜாக்லின் வந்து சச்சிதா வந்து டைரக்ட் நாமினேஷன் சொன்ன காரணங்கள் வந்து ஏற்று போகலை அப்படின்னும், முத்துக்குமரனை வந்து அவர் தான் வந்து எல்லா டாஸ்க்லேயும் வந்து முன்னிலைப்படுத்தி இருக்காருன்னு வந்து மற்றவங்களுக்கு வந்து வாய்ப்பு தரலைன்னு சொல்லி நாமினேஷன் பண்ணுறாரு. சுனிதா வந்து ஜாக்லினை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா அவங்க வந்து நேற்று வந்தாலும் வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணுறாங்க, ப்ராப்ளம் அது இருக்குது அப்படின்னும் ரஞ்சித் சாரை பண்ணுறாங்க. ரஞ்சித் சார் வந்து இன்னும் கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி அவங்க நாமினேஷன் பண்ணுறாங்க. அடுத்து அர்ணவ் வந்து ரவீந்திரன் சாரை வந்து நாமினேட் பண்ணுறாங்க. அவர் வந்து மென்டலாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு, ஃபிசிக்கலாக வந்து ஸ்ட்ராங் இல்லைன்னும். அதுக்கு அடுத்ததாக வந்து தீபக் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. தீபக் வந்து அவரோட டஃப் பிளேயராக இருப்பாருன்னு சொல்லி நாமினேட் பண்ணுறா சொல்கிறாரு. அடுத்ததாக ரஞ்சித் வந்து ரவீந்திரன் சாரோடைய கேம் பிளான் ஒரு பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமோட மாறுதலுக்காகவும் அவரோட சிந்தனைகள் எனக்கு ஒத்து போகலைன்னும் நாமினேட் பண்ணுறதாகவும், அடுத்து முத்துக்குமரன் வந்து எல்லா டாஸ்க்லேயும் முன்னிலைப்படுத்தி அவருடைய மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறதா சொல்லி நாமினேட் செய்கிறாரு. இறுதியாக வந்து முதல் வாரத்தின் நாமினேஷன் ப்ராசஸ் முடிவுக்கு வந்தது. இதில் வந்து ஜாக்லின், ரவீந்திரன், அருண், முத்துக்குமரன், சௌந்தர்யா மற்றும் ரஞ்சித் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.